மார்க்கம் என்றால் சகோதரர்களே, ஒரு பக்கம் அல்லாஹ்வுடனான உறவு, மறுபக்கம் அல்லாஹ்வுடைய படைப்புகளுடனான உறவு என்றும் எப்போதும் மிக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக இருப்பதை உத்தரவாதப்படுத்த வேண்டும். முதலாவது படைப்பானுடனான உறவு, அடுத்தது படைப்புகளுடனான உறவு. காலையில் கண் விழித்தவுடன் அவன் பேசுவது ஹாலிக்கோடு, ஹல்குகளோடு அல்ல. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். குளியலறைக்கு செல்கிறான், கழிவறைக்கு செல்கிறான், அங்கும் அல்லாஹும் இன்னி அஊது பிக மினல் ஹுப்ஸி வல் ஹபாயிஸ் என்று அல்லாஹ்வோடு உரையாடி ஜின்கள், ஷைத்தான்கள், கெட்ட சக்திகளில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறான். வெளியே வருகிறான், அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். குஃப்ரானக் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா வ ஆஃபானி. தொழுகிறான், அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். தொழுகை முடிந்த கையோடு திக்ர்கள் ஈடுபடுகிறான், அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். வாகனத்தில் ஏறுகிறான், சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்லாஹ்வை விழித்து சொல்லி அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். வாகனத்தில் இருந்து இறங்குகிறான், அல்லாஹும்ம அன்சில்னி முன்சல முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன் என்று அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். அவனை புகழ்கிறான், அவனை துதி செய்கிறான். முழு வாழ்க்கையும் அல்லாஹ்வுடனான உரையாடலாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் வந்தாலும், சந்தோஷம் வந்தாலும், எத்தகைய நிலை வந்தாலும் ஒரு மூமின் அல்லாஹ்வோடு இருக்கிற அந்த உறவை வைத்து அவனோடு பேசிக்கொண்டே இருக்கிறான். இறுதியாக தூங்கச் செல்கிறான். பிஸ்மிக அல்லாஹும்ம அமூத்து வஹயா பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி வபிக அர்ஃபஉஹு فإن أمسكت نفسي فاغفر لها وإن أرسلتها فاحفظها بما تحفظ به عبادك الصالحين என்று அல்லாஹ்வோடு நேரடியாக உரையாடி விட்டு தான் தூங்குகிறான். இடையில் கண் விழித்தாலும் அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். அல்லாஹ்வுடனான இந்த உறவு எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் எமது ஈமான் ஆரோக்கியமாக இருக்கிறது. மார்க்கம் என்றால் சகோதரர்களே, ஒரு பக்கம் அல்லாஹ்வுடனான உறவு, மறுபக்கம் அல்லாஹ்வுடைய படைப்புகளுடனான உறவு என்றும் எப்போதும் மிக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக இருப்பதை உத்தரவாதப்படுத்த வேண்டும். முதலாவது படைப்பானுடனான உறவு, அடுத்தது படைப்புகளுடனான உறவு. காலையில் கண் விழித்தவுடன் அவன் பேசுவது ஹாலிக்கோடு, ஹல்குகளோடு அல்ல. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். குளியலறைக்கு செல்கிறான், கழிவறைக்கு செல்கிறான், அங்கும் அல்லாஹும் இன்னி அஊது பிக மினல் ஹுப்ஸி வல் ஹபாயிஸ் என்று அல்லாஹ்வோடு உரையாடி ஜின்கள், ஷைத்தான்கள், கெட்ட சக்திகளில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறான். வெளியே வருகிறான், அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். குஃப்ரானக் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா வ ஆஃபானி. தொழுகிறான், அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். தொழுகை முடிந்த கையோடு திக்ர்கள் ஈடுபடுகிறான், அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். வாகனத்தில் ஏறுகிறான், சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்லாஹ்வை விழித்து சொல்லி அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். வாகனத்தில் இருந்து இறங்குகிறான், அல்லாஹும்ம அன்சில்னி முன்சல முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன் என்று அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். அவனை புகழ்கிறான், அவனை துதி செய்கிறான். முழு வாழ்க்கையும் அல்லாஹ்வுடனான உரையாடலாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் எத்தகைய நிலை வந்தாலும் ஒரு மூமின் அல்லாஹ்வோடு இருக்கிற அந்த உறவை வைத்து அவனோடு பேசிக்கொண்டே இருக்கிறான். இறுதியாக தூங்கச் செல்கிறான். பிஸ்மிக அல்லாஹும் அமூத்து வஹயா பிஸ்மிக ரப்பி வதாத்து ஜம்பி வபிக அர்ஃபஉஹு فإن أمسكت نفسي فاغفر لها وإن أرسلتها فاحفظها بما تحفظ به عبادك الصالحين என்று அல்லாஹ்வோடு நேரடியாக உரையாடி விட்டு தான் தூங்குகிறான். இடையில் கண் விழித்தாலும் அல்லாஹ்வோடு உரையாடுகிறான். அல்லாஹ்வுடனான இந்த உறவு எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் எமது ஈமான் ஆரோக்கியமாக இருக்கிறது.